Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் 5ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஆண்டனி சக்கரியா என்று சொல்லப்படுகிற புனிதருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் இத்தாலி தேசத்தில் 1502வது ஆண்டு பிறந்த ஒரு புனிதர். இளைய வயதிலேயே குருத்துவத்தில் நாட்டமிக்கவராய் கல்வியில் தேர்ந்து விளங்கினார் இந்த ஆந்தனி சக்கரியா என்பவர். தொடக்க படிப்பை அவருடைய கிராமத்திலேயே முடித்துவிட்டு அதற்கு பிறகு பதுவா நகருக்கு சென்று மருத்துவ படிப்பை தொடர்ந்தார் என்றும், மருத்துவ படிப்பை முடித்த பிறகு இவர் ஒரு மருத்துவராக ஏழை எளியவர்களுக்கு பணியாற்றினார் என்றும், அதற்கு பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகும் ஏழையருக்கு மருத்துவ பணி செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை ஆற்றினார் என்று இந்த ஆந்தனி சக்கரியா என்பவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, தன்னுடைய இந்த ஏழையருக்கான பணி, மருத்துவ பணி மற்றும் இறை வார்த்தையை உரைக்கிற பணியை தொடர்ந்து நடத்திட ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் ஒரு துறவற சபையை இவர் ஏற்படுத்தினார் என்றும், சென்ற இடங்களிலெல்லாம் இயேசுவினுடைய நற்செய்தியை அறிவித்தார், அன்னை மரியாளுடைய பக்தியை பரப்பினார். இன்றைக்கு நம்மிடையே வழக்கமாக இருக்கிற 40 மணி நேர திவ்ய நற்கருணை ஆராதனையை தொடங்கியவரும் இவர்தான் என்று வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இறை வார்த்தை பணி, மருத்துவ பணி மற்றும் கல்வி பணி வாயிலாக இயேசுவின் இறை ஆட்சியை கட்டியெழுப்பிய இவர் இயற்கையாக மரணித்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனித ஆந்தனி சக்கரியா அவர்களுடைய பரிந்துரையால் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற திறமைகளையும் அருள் வளங்களையும் பயன்படுத்தி இயேசுவின் சாட்சியாக வாழ்ந்திடவும், இறை அரசை நம்முடைய வாழுகிற பகுதிகளில் கட்டி எழுப்பிடவும் இன்றைக்கு இவருடைய பரிந்துரையை மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நம்முடைய இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் குறைந்து வருகிற ஒரு பழக்கம் அல்லது ஒரு புண்ணியம் என்னவென்று பார்த்தோம் என்றால், மற்றவர்களை வரவேற்கிற ஒரு தன்மை அல்லது மற்றவர்களை அன்போடும் கரிசனத்தோடும் உபசரிக்கிற ஒரு பண்பு இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதை நம்ம பார்க்கலாம். சில குடும்பங்களில் அல்லது குடும்ப சந்திப்புக்காக ஜெபத்திற்கெல்லாம் செல்லுகிற நேரத்தில் நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. காரணம், குடும்பமே ஒன்றாக உட்கார்ந்து டிவி பார்ப்பதும் சீரியல்கள் பார்த்து கொண்டிருப்பதும் அல்லது மாலை நேரம் முழுவதுமே அல்லது இரவு 11 மணி வரையிலுமே டிவி ஆன் ஆகிட்டே இருக்குது. 24 மணி நேரம் சில வீடுகளில் இன்றைக்கு இந்த டிவி பெட்டி அணைக்கப்படுவதே கிடையாது. 24 மணி நேரம் ஏதாவது சத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் ஏதாவது பாடல்கள், சீரியல்கள், சினிமாக்கள், விளையாட்டுகள் நம்முடைய மனதை ஆக்கிரமித்து கொண்டே இருக்கின்றன. குடும்பத்தில் கணவன் மனைவி அல்லது பெற்றோர் பிள்ளைகள் அல்லது உற்றார் உறவினர் யாராவது விருந்தினர்கள் வந்தால் கூட அவர்களிடத்துல பேசுவதற்கு கூட நமக்கு நேரம் இல்லை. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அல்லது டிவியில் வர ஏதாவது ஒரு சீரியலை பார்க்குறோம். வந்திருப்பவர்கள் ஏதாவது ஒரு முக்கிய செய்தி காரணமாக அல்லது ஏதாவது ஒரு உதவிக்காக வந்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள் சுயநலத்தின் உச்சமாகி போய் இன்றைக்கு டிவி பெட்டி தான் நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக இருக்கிற, நடுநாயகமாக இருக்கிற ஒரு கருவியாக மாறிவிட்டது. அன்புமிக்கவர்களே, இந்த ஒரு கால சூழலில் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் மற்றவர்களை எப்படி வரவேற்க வேண்டும், மற்றவர்களை எப்படி நடத்த வேண்டும், மற்றவர்களை எப்படி நம்ம உபசரிக்க வேண்டும் என்கிற அழகான பண்பினை இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த வரவேற்பு அல்லது மற்றவர்களை உபசரிக்கிறது அப்படி என்று கேள்விப்பட்ட உடனேயே நமக்கு தொடக்க நூலில் ஆபிரகாம் அந்த 3 வானதூதர்களை வரவேற்று உபசரித்து சென்ற பிறகு அந்த 3 வானதூதர்களும் ஆபிரகாமுக்கு பிறக்க இருந்த ஈசாக்கினுடைய அந்த நற்செய்தியை அறிவித்து சென்றார்கள் என்பதை பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கலாம். அன்புமிக்கவர்களே, ஆபிரகாமுக்கு அந்த மூவர் யார் என்றே தெரியாது. அவர்கள் மூவருமே ஒரு அந்நியர்கள் தான். எதற்காக வருகிறார்கள், எங்கே செல்கிறார்கள் என்று கூட ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனால் அந்த மூவரையும் வரவேற்று அவர்களுக்கு நல்ல உபசரிப்பை செய்து கடைசியில் தன்னுடைய உபசரிப்பிலேயே நிறைவில்லாதவராக கூட அந்த 3 வானதூதர்களிடத்தில் தாழ்ச்சியோடும் கனிவோடும் பரிவோடும் பேசி ஆபிரகாமுக்குத்தான் அவர்கள், நாங்கள் அடுத்த முறை வருகிற பொழுது உங்களுக்கு ஆண் மகவு ஒன்று பரிசாக கிடைக்கும், ஆசீர்வாதமாக கிடைக்கும் அப்படிங்கிற நற்செய்தியை சொன்னதாக பழைய ஏற்பாட்டை நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அந்நியரை நாம் வரவேற்கின்ற பொழுது அல்லது நமக்கு அறிமுகம் இல்லாதவர்களுக்கு இரக்கத்தோடு நடந்து கொள்கிற பொழுது அல்லது உதவி நம்மிடம் கேட்காதவர்களுக்கு உபசரிப்பை தருகிற நேரத்தில் இறை ஆசிர் நமக்கு நிச்சயம் கிடைக்கும் என்கிற முதல் செய்தியைத்தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கப்பர்நாகும் பகுதியில் இருக்கிற வரி வசூலிக்கிற இடத்தின் வழியாக செல்லுகிறார். அங்கே வரி வசூலிப்பவரான லேவி என்று சொல்லப்படுகிற மத்தேயு வரி வசூலித்து கொண்டிருக்கிறார். அவரை கனிவோடு பார்த்த நமது ஆண்டவர், என்னை பின் செல் அப்படி என்று சொல்ல வரி வசூலிப்பதை முற்றிலுமாக அங்கேயே விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். இயேசுவின் அன்பு சீடராக மாறினார். மத்தேயு நற்செய்தி என்கிற அழகான நற்செய்தியை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். அந்த இயேசுவினுடைய அன்பு அழைப்பை பெற்ற லேவி என்று சொல்லப்படுகிற புனித மத்தேயு. அன்புமிக்கவர்களே, இந்த உபசரிப்பு அல்லது மற்றவர்களை அன்போடு கனிவோடு வரவேற்றுதல் என்பது ஏதோ நம்மிடம் மிகுதியாக இருக்கிற உணவையோ பொருளையோ தருவது மட்டும் வரவேற்பு அல்ல, உபசரிப்பு அல்ல, அல்லது மற்றவர்களை பண்போடு கனிவோடு நடத்துவதல்ல. வரவேற்பு என்பது, உண்மையான உபசரிப்பு என்பது உண்மையாகவே நம்மிடம் உதவி என்று வருபவர்களுக்கு நேரத்தையும் நம்முடைய பொருளையும் செலவிடுவது தான் அப்படி என்கிற ஒரு அழகான செய்தியோடு மற்றவர்களிடத்தில் நாம் தாராளமாக இருக்கிற நேரத்தில், மற்றவர்களை மகிழ்ச்சியோடு முகமலர்ச்சியோடு வரவேற்கிற நேரத்தில் அவர்கள் வழியாகவும் நம்முடைய வாழ்க்கையில் இறை ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படி என்கிற இரண்டாவது செய்தியையும் தான் இறைவன் இன்றைக்கு நமக்கு தருகிறார். ஆகவே இந்த வரவேற்பு உபசரிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகிற இந்த ஒரு காலகட்டத்தில் இரக்கத்தோடும் கனிவோடும் முகமலர்ச்சியோடும் மற்றவர்களை வரவேற்கவும் மற்றவர்களை உபசரிக்கவும் வேண்டிய நல்ல இதயத்தை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.